பைசன்வேலி சொக்கர்முடியில் கையேற்ற விவாத இடத்தை முதுவான் ஆதிவாசி சமுதாய சங்க பிரதிநிதிகள் பார்வையிட்டனர். சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் விதத்தில்தான் கையேற்றம் இங்கு நடத்தப்பட்டுள்ளதாக சமுதாய சங்க தலைவர்கள் தெரிவித்தனர். சுற்றுச்சூழல் முறையில் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் நடவடிக்கைகள் தான் சில நபர்கள் சேர்ந்து இங்கு நடத்தியுள்ளது. மற்ற பகுதிகளை விட இது அதிகமாக பாதிப்பது இங்கு வசித்து வரும் ஆதிவாசி மக்களைத்தான். சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் ரெட் சோனில் உட்பட்டதும் ஆதிவாசிகளின் உரிமையாக உள்ள இயற்கை வளங்கள் நிறைந்துள்ள பகுதிதான் இந்த பகுதி. இந்த பகுதியில் உள்ள கையேற்ற முயற்சிகளை அனைத்து ரீதியிலும் எதிர்க்க உள்ளதாகவும் முதுவான் ஆதிவாசி சமுதாய தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். சிறிய வன வளங்களை சேகரித்துக் கொண்டுள்ள வித்தியாசமான முறையில் உள்ள போராட்டத்திற்கும் இவர்கள் தொடக்கம் குறித்துள்ளனர்.
നമ്മുടെ ചൊക്കർമുടി കയ്യേറ്റത്തെ ആം, എതിർക്കാനുള്ള പ്രതിഷേധത്തോടു കൂടിയാണ് ആദിവാസി മുതുവാൻ സമൂഹം ഇവിടെ കൂടിയിട്ടുള്ളത്. അപ്പോൾ ഇതൊരു വിത്തിടൽ മാത്രമാണ്. ഇത് തുടർ ആം, പ്രതിഷേധം ഞങ്ങൾ ഉണ്ടാവും. ഇപ്പോൾ ഈ കാണുന്നത് പോലെ ഈ കുളം ഞങ്ങളുടെ ഉം, സഹോദരങ്ങൾ ഊരുകൾ താഴെയുണ്ട്, ബൈസൺവാലി നിവാസികൾ താഴെയുണ്ട്. ഇവിടെ ഒരു മൺകുളം നിർമ്മിച്ചിരിക്കുകയാണ് കയ്യേറ്റക്കാർ. ഇതൊരു മേഘവിസ്ഫോടനം ഉണ്ടായിക്കഴിഞ്ഞാൽ, ഇവിടെ വെള്ളം ഫുള്ളായി കഴിഞ്ഞാൽ, ഇത് പൊട്ടിയാൽ ഒരു ചൂരൽമല മുണ്ടക്കൈ ടു ഉണ്ടാകാനുള്ള സാധ്യത ഉള്ള പ്രദേശമാണിത്.
பைசன்வேலி சொக்கர்முடி பூமி கையேற்றம் குறித்து முதுவான் ஆதிவாசி சமுதாய சங்க மாநில தலைவர் பால்ராஜ், மாநில செயலாளர் சேகர்ராம், மாநில பொருளாளர் சங்கர்குமார், இடுக்கி மாவட்ட பஞ்சாயத்து உறுப்பினர் ராஜேந்திரன், மாநில கமிட்டி கோஆர்டினேட்டர் ராமச்சந்திரன், பைசன்வேலி மேகலா தலைவர் பாலகிருஷ்ணன், சொக்கர்முடி காணி குமாரசாமி போன்றவர்கள் பங்கெடுத்தனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.